Kumbakonam அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை உயர்கல்வித்துறை அமைச்சர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் இரண்டு நாட்களாக பெய்த மழையால் பெரும்பாலான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெழியன், மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் ஆகியோர் ஆய்வு செய்தனர். அப்பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து தண்ணீர் சூழ்ந்த பகுதியில் வசிக்கும் மக்களை தங்க வைக்க வேலூர், ஆரலூர் பகுதி பள்ளிகளில் தங்குவதற்கு வழிவகை செய்தனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து நிவாரண உதவிகளை உயர்கல்வித்துறை அமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து அமைச்சர் கோவிசெழியன் கூறுகையில், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பிறகு அதீத கனமழை காரணமாகவும் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் தாழ்வாக பழவாறு அமைந்துள்ளதால் இதில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வரும் காலங்களில் வடிகால் ஆறான பழவாறு முழுமையாக தூர்வாரி கரைக்கலையை பலப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பாதிக்கப்பட்டுள்ள மக்களை இரண்டு நாட்களில் சிறப்பு முகாம் அமைத்து அதில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்துள்ளோம். தஞ்சை மாவட்டத்தில் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு இடங்களில் சிறப்பு முகாம்கள் தயார் நிலையில் உள்ளது. மழை வெள்ள பாதிப்பிலிருந்து மக்களை மீட்கவும் பாதுகாத்திடவும் தஞ்சை மாவட்டம் தயார் நிலையில் உள்ளது. மழையால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அரசு சார்பில் தேவையான உதவிகளை செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொண்டுள்ளோம் என்று தெரிவித்தார்.